யார் இந்த வேடன்? இவர் ஒரு ரேப் சிங்கர் அண்ட் சாங் ரைட்டரும் கூட. இவரை தமிழ்நாடுல எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஆனா இவர் கேரளால கொண்டாடப்படுற ஒரு ரேப்பர். இவரோட உண்மையான பேர் ஹிரந்தாஸ் முரளி. இவருக்கு வேடன் அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் மீனெல்லாம் பிடிக்க போவாராமா. அந்த டைம்ல அம்மா வச்செல்லாம் குறி பார்த்து கரெக்டாக பிடிச்சனால இவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து இவரை வேடன் வேடன் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அண்ட் அதுவே அவர் பேரா வச்சிருக்காரு. இவருக்கு வயசு முப்பது ஆகுது. இவரோட அம்மா பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவை சேர்ந்தவங்க. ஸ்ரீலங்கால இருந்து அவங்க அம்மா தமிழ்நாடுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் திரிசூர்ல ஒருத்தரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவர் நிறைய பாடல்களை எழுதி பாடியிருந்தாலும் இவர் மஞ்சுமல் பாய்ஸ்ல எழுதி பாடின ஒரு பாட்டு ரொம்பவே ட்ரெண்டா போச்சு. நம்ம எல்லாரும் அதை கேட்டும் இருக்கோம். இவர் நெஞ்சில ஆ அப்படின்ற தமிழ் எழுத்தை பச்சை குத்தி இருக்காரு. அதுக்கான விளக்கம் என்னன்னு கேட்டப்போ அவர் சொன்னது என்னன்னா, அம்மா, அப்பா, அன்பு, அறிவு, அழகு, அரசியல், அஞ்சாமை. இவர் கேரளால ட்ரெண்ட் ஆனாலும் இவருக்கு தமிழ் மீது இருக்கிற அதிக பற்றுனால தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் தமிழுக்காகவும் தன்னை எத்தனையோ பேர் அமக்க நினைச்சாலும் அதெல்லாம் தாண்டி எழுந்து நின்று குரல் கொடுத்துட்டு இருக்காரு. நீங்களும் வேடனோட ஃபேன்ஸா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.